ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. Tirumala திருப்பதியில் டிசம்பர் மாத புக்கிங்லாம் ஆரம்பித்து முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு அடுத்தது இப்போ லோக்கல் டெம்பிள் சேவா அப்படிங்கிற ஒரு இது ஓப்பன் ஆகுது. 25ஆம் தேதி நாளைக்கு காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இது வந்து அக்டோபர் மாதத்துக்கான புக்கிங். அது திருமலையில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் முன்னாடி புக் ஆகுது. அதில் ஒரே ஒரு சேவை மட்டும், அதாவது இந்த கீழே அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற சப்தகோ பிரதட்சண சாலா அப்படின்னு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் அந்த ஹோமம் நடக்கும். திவ்ய அனுக்கிரக ஹோமம் அப்படின்னு பேருங்க அதுக்கு. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு இது முடிஞ்சோடனே போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். திருமலையில் போய் பெருமாளை பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இது வந்து அக்டோபர் மாதத்துக்கு உள்ளது. 25ஆம் தேதி நாளை காலையில் 10 மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க. இது இல்லாமல் லோக்கல் டெம்பிள்ஸ், அதாவது திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில், கோவிந்தராஜ சுவாமி கோவில், கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில், பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள், அப்பலாயகுண்டா, இந்த மாதிரி கோயில்கள்லாம் உள்ள சேவைகளும் ஓப்பன் ஆகுது. இதில் திவ்ய அனுக்கிரக ஹோமம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இப்போ காலையில் 9 மணிக்கு இந்த ஹோமம் ஆரம்பிக்குங்க. 11:30 வரைக்கும் நடக்கும். 2.5 மணி நேரம் அந்த ஹோமம் நடக்கும். நடந்து முடிஞ்ச பிறகு இதுக்கப்புறம் அங்கேருந்து ஹோமத்தில் கலந்துக்கிட்ட பிறகு நேராக கிளம்பி மேலே திருமலைக்கு போயிட்டு 3 மணிக்கு 300 ரூபா சிறப்பு தரிசன டிக்கெட் மூலமாக சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு போகலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உள்ள சேவை இது. இது வந்து அலிப்பிரி நடைபாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நடைபாதைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே தான் இருக்கும். அந்த நடைபாதை ஆரம்பிக்கிற இடத்துலையே பக்கத்தில் பெரிய ஷெட்டு போட்டிருக்கோம். அந்த ஷெட்டில் தான் அந்த திவ்ய அனுக்கிரக ஹோமம் நடக்குதுங்க. இதுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா 1600 ரூபா 2 பேருக்கு. இது சிங்கிளாக பண்ண முடியாதுங்க, மினிமம் 2 பேர் தான் பண்ண முடியும். 1600 ரூபா டிக்கெட்டு. இந்த காலையில் வந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு இங்கே வந்து டிக்கெட்டை காமிக்கணும். இங்கே எடுத்து வந்து டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கேன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் எடுத்துக்கிட்டு ஹோமம் முடிஞ்ச பிறகு 3 மணிக்கு 300 ரூபா டிக்கெட் வெளியே போகணுங்க. அங்கே நம்மளுக்கு திரும்பவும் அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுருவாங்க. சாமி பார்த்துட்டு வெளியில் வரலாம். இங்கே ஹோமத்தில் கலந்துக்காமல் இங்கே இந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணாமல் மேலே போனால் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஸ்கேன் பண்ணிட்டு தான் மேலே போகணுங்க. அந்த மாதிரி தான் சிஸ்டம் வச்சுருக்காங்க. திவ்யா அனுக்கிரக ஹோமம் அப்படிங்கிற இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அது வந்து நல்ல செயலில் தான் முடியும்னு சொல்கிறாங்க. நம்மளோட உறவினர்கள்ட்ட நல்ல நட்போட பழகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை வந்து உருவாக்கி கொடுக்கும் இந்த ஹோமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டோம்னா நம்மளோட எல்லா செயல்லையும் பெருமாள் வந்து நமக்கு துணை நின்று அந்த செயல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஹோமத்தோட முக்கியமான பலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்டோபர் மாதங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 நாள் ஆரம்பிக்குது. அந்த அக்டோபர் மாதத்துக்கான புக்கிங் இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்குன்னா ஒரு உண்மையிலே ஒரு பெரிய விஷயங்க அது. ஏன்னா 3 மாதம் முன்னாடி புக் பண்ணுறோம். அக்டோபர் மாதத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலைலேயே புக் பண்ணியாச்சு. அக்டோபர் மாதம் புக்கிங் முடிஞ்சு போச்சு. இப்போ அக்டோபர் மாதத்தில் ஒரு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் 300 ரூபா டிக்கெட்டில் யாராவது அக்டோபர் மாதத்துக்கு புக் பண்ணியிருந்தீங்கன்னா யாராவது கூட அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ இதில் இந்த ஹோமத்தில் டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் எடுத்துக்கிட்டு அதே நாளில் நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே டிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 3 மணிக்கு இதோட ஸ்லாட் டைம் அது. நீங்கள் 2 மணிக்கோ இல்லை 4 மணி ஸ்லாட்டில் 5 மணி ஸ்லாட்லேயே டிக்கெட் எடுத்துருந்தீங்கன்னா இது இந்த டிக்கெட்டை சேர்த்து எடுத்துக்கிட்டு இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து இந்த 300 ரூபா டிக்கெட்டில் போய் சாமி தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது சார். இது 1600 ரூபா டிக்கெட்டு 2 பேருக்கு. ஆண் பெண் கணக்கு கிடையாதுங்க. 2 ஆண்கள் எடுக்கலாம், 2 பெண்கள் எடுக்கலாம், யார் வேணால் எடுக்கலாம். இதில் தம்பதியார் அப்படின்னு ஒரு கணக்கு கிடையாது. இதில் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லோக்கல் டெம்பிள் சேவா, திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில், அப்புறம் சீனிவாச மங்காபுரம் கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில், இந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் உள்ள சுப்பிரபாத தரிசனம், கல்யாண உற்சவம், அந்த மாதிரி உற்சவங்களுக்காக ஆன்லைனில் புக்கிங் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்போ புக்கிங் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து திருச்சானூர் மட்டும் தாங்க ஆன்லைனில் மேக்ஸிமம் புக் ஆகுது. மற்ற ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக புக் ஆகிறதில்ல. திருச்சானூரில் சுப்பிரபாதம், அதாவது வார நாட்கள் முழுக்க சுப்பிரபாதம் பண்ணுறதுக்கு அது ஒரு புக்கிங்கும், வெள்ளிக்கிழமை மட்டும் சுப்பிரபாதம் பார்க்கறதுக்கு அது தனி புக்கிங்கும். ஏன்னா வேறு டைமில் வருது அது, அதனால் தனித்தனியாக புக்கிங் கொடுக்குறாங்க. அது மாதிரி கல்யாண உற்சவம், அங்கே வசந்தோற்சவம், அஷ்டதள பாத பத்மாராதனா, அந்த மாதிரி இங்கே திருமலையில் நடக்கிற எல்லா சேவைகளும் கீழே நடக்குது. அதற்கான புக்கிங் இருக்குங்க அதில். அதுக்கு தேவை உள்ளவங்க அதை ஓப்பன் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. லோக்கல் டெம்பிள் சேவா அப்படின்னு ஓப்பன் பண்ணோம்னா அதில் வந்து மேலே காட்டும், திருச்சானூர் அலமேலு மங்காபுரம் காட்டும். அது பக்கத்தில் ஸ்க்ரோல் மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வரிசையாக எல்லா கோயிலும் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம திருச்சானூர் செலக்ட் பண்ணிவிட்டு அது கீழே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டோம்னா அந்த திருச்சானூரில் என்னென்ன சேவைகள்லாம் இருக்குன்னு வரிசையாக காட்டும். அதில் சுப்பிரபாதம் காட்டும், பவித்ரோற்சவம், இந்த மாதிரி வரிசையாக என்னென்ன சேவைகள்லாம் அந்த கோயிலில் நடக்குதோ, குங்குமார்ச்சனை, இந்த மாதிரி நிறைய சேவைகள் இருக்குது. எல்லா சேவைகளையும் காட்டும். எந்த சேவையை நம்ம செலக்ட் பண்ணோம்னா அது குறிப்பிட்ட நாளில் தான் காட்டும். ஏன்னா எல்லா சேவைகளும் சுப்பிரபாதம் மாதிரி எல்லா நாளும் நடக்கிறது இல்லை, குறிப்பிட்ட நாட்களுக்கான சேவைகள் தான் எல்லாமே. அதனால் அந்த குறிப்பிட்ட சேவையை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாள் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அவைலபிலிட்டி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் டிக்கெட்டை. வேணுங்கிறவங்க அதை ட்ரை பண்ணி எடுத்துங்க. இது வந்து அக்டோபர் மாதத்துக்கான புக்கிங்க. இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது அக்டோபர் மாதத்துக்கு. அக்டோபர் மாதத்தில் இந்த மாதிரி சேவைகளை கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா எடுத்துங்க. அக்டோபர் மாதம் சுவாமி தரிசனத்துக்கு ஏற்கனவே டிக்கெட் எடுத்துருக்கவங்க திருச்சானூரில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. வேணா இதை யூஸ் பண்ணி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே போய் நம்ம திருமலையில் சுவாமி தரிசனம் பார்க்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். திருப்பதியில் டிடிடியோட தேவஸ்தான இதில் டிசம்பர் மாதம் புக்கிங் எல்லாமே இன்னையோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஆன்லைனில் கிடையாது, நேரடியாக போய் எடுக்கிறது தான். ஆன்லைனில் ரூம் கிடைக்காதவங்களாம் அடுத்து நேரடியாக போய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தொடர்ந்து தொடர்ந்து என்னோடய சேனலில் டிடிடியோட அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.